சென்னை கொடுங்கையூரில் தீ விபத்து ஏற்பட்ட பேக்கரியில் தடயவியல் துறையினர் மற்றும் சமையல் எரிவாயு விநியோக நிறுவனத்தினர் தற்போது ஆய்வு நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் டார்வினிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். டார்வின், தற்போது நடந்து வரும் தடயவியல் சோதனை குறித்து பற்றி சொல்லுங்க.
அதாவது நேற்று இரவு, அதாவது நள்ளிரவு 12 மணி அளவில் கொடுங்கையூர் தமிழ்நாடு மின்சார வாரிய அலுவலகத்துக்கு எதிராக இருந்த ஒரு பேக்கரியில் சிறு கேஸ், அதாவது சமையல் எரிவாயுவிலிருந்து சிறிதாக கசிவு ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அந்த கடையினுடைய உரிமையாளர் உடனடியாக தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். மேலும் அந்த கடையை மூடி வைத்துவிட்டு இந்த தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து தீயணைப்புத்துறையினர் வந்து அந்த கதவை திறந்து, அந்த பேக்கரியினுடைய கதவை திறந்து அந்த என்ன நடந்திருக்கிறது என்பதை அவர்கள் ஆய்வு செய்வதற்காக திறந்த போது திடீரென தீ விபத்து ஏற்பட்டு அதிலிருந்த ஒரு 19 கிலோ இந்த கேஸ் சிலிண்டரானது வெடித்து சிதறியது. இதனையடுத்து அருகில் இருந்த அனைவரும் தூக்கி எறியப்பட்டனர். சுமார் 48 பேர் படுகாயமடைந்தனர். இதில் ஏகராஜ் என்ற தீயணைப்புத்துறை அதிகாரி, அதாவது தீயணைப்பு வீரர் ஒருவர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறார். மேலும் வந்துட்டு பலர் வந்து படுகாயமடைந்திருக்கிறார்கள். இந்த விபத்தில் மேலும் ஒரு சிறுவன், அதாவது அருகில் இருக்கிற மருந்து கடையில் மருந்து வாங்குவதற்கு வந்த அபினேஷ் என்ற ஒரு சிறுவன் வந்து மிக படுகாயத்துடன் உயிருக்கு போராடிய நிலைமையில் தற்போது வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இதே போல தற்போது வந்து இந்த கடையில் ஏற்பட்ட இந்த தீ விபத்திற்கு என்ன காரணம், மூல காரணம் என்னவாக இருக்கக்கூடும் என்பது ஆய்வு செய்வதற்காக தடயவியல் நிபுணர்கள் இங்கு வந்து முதலில் ஆய்வை மேற்கொண்டனர். அதாவது அந்த சிலிண்டர் எப்படி வெடித்திருக்கக்கூடும், மேலும் சிலிண்டர் எதனால் வெடித்தது உள்ளிட்டவற்றிற்கான அதை பெறுவதற்காக அந்த உள்ளிருந்த தடயங்களை அவர்கள் சேகரித்து சென்றனர். மேலும் வந்துட்டு இந்த இதன் அருகிலே இருந்த லட்சுமி விலாஸ் என்ற வங்கியினுடைய ATM மையமானது முழுமையாக சேதமடைந்தது. அதில் எத்தனை ரூபாய் அந்த மெஷினுக்குள் எவ்வளவு ரூபாய் பணம் இருந்தது, டெபாசிட் செய்யப்பட்டிருந்தது என்ற விவரங்கள் இதுவரைக்கும் இல்லை. இதை போல பார்த்தோம்னா இந்த பேக்கரிக்கு அருகிலே இன்னும் 2 வங்கியினுடைய ATM சேவை மையங்கள் இருந்தன. அதாவது அலகாபாத் மற்றும் HDFC வங்கியினுடைய சேவை இருந்தன. இந்த இரண்டு இந்த ATM மையங்களும் தற்போது வந்துட்டு முழுமையாக மூடப்பட்டுள்ள நிலையில் HDFC அதிகாரிகள் அந்த இடத்தில் வந்துட்டு தற்போது திறந்து அந்த மெஷினுக்கு ஏதாவது ஆகியிருக்கிறதா என்பதை வந்துட்டு சோதனை செய்ய உள்ளனர். இந்நிலையில் இந்த விபத்து குறித்து மேலும் வந்துட்டு இந்த சமையல் எரிவாயு இந்த சிலிண்டர் சப்ளை செய்கின்ற டிஸ்ட்ரிபியூட்டர் வந்துட்டு இந்த இடத்துல வந்து ஆய்வு செஞ்சார். அதாவது இந்த பகுதிக்கு மொத்தமாக இருக்கிற அந்த சக்தி பாஸ்கர் என்ற டிஸ்ட்ரிபியூட்டர் வந்துட்டு மொத்தமாக ஆய்வு செய்தார். அதற்கு காரணம் என்னன்னா, பொதுவாக இது போன்ற எரிவாயு சிலிண்டர்கள் வெடித்திருந்தால் அதில் என்ன மாதிரியான தவறுகள் இழைத்திருக்கக்கூடும் என்பதை குறித்து ஆய்வு செய்வதற்காக வந்திருந்தார். அவர் தெரிவித்த தகவலின்படி இந்த சிலிண்டரானது போதிய காற்றோட்டம் இல்லாத பகுதியில் அவர் வைத்திருந்ததாகவும், மேலும் கடை மிக சிறிய அளவில் இருந்ததால் இந்த காற்று புகுத முடியாத இடம் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் வந்துட்டு இந்த கடையுடைய உரிமையாளரான ஆனந்தன் இந்த எரிவாயு கசிந்த உடனேயே இந்த கடையை இழுத்து மூடிவிட்டு சென்று விட்டார். ஒருவேளை அவர் இந்த கடையை வந்துட்டு திறந்து வைத்திருந்தால் இந்த எரிவாயு சிலிண்டர் வெடித்திருக்க வாய்ப்பில்லை என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார்கள். மொத்தத்தில் காற்றோட்டம் உள்ள பகுதியில் தான் இந்த சிலிண்டரை வைக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் வந்துட்டு இந்த கடையினுடைய உரிமையாளரான ஆனந்தன் மீது 304A பிரிவின் கீழே காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இதனவே வந்து தற்போது முதல்கட்ட விசாரணை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சரியாக இது மின்கசிவு காரணமாக ஏற்பட்டிருக்க கூடுமா, இல்லை சிலிண்டர் முழுமையாக லீக் ஆகி ஒரு கேஸ் பிரஷர் உள்ளே இருந்தபோது இவர்கள் திரும்ப ஓப்பன் செய்து வெளிச்சத்தை பாய்க்கும் போது இதில் ஏற்பட்ட சிறு உராய்வு காரணமாக வெடி விபத்து ஏற்பட்டிருக்குமா என்ற கோணத்திலும் வந்துட்டு தற்போது விசாரணை போய்கொண்டிருக்கிறது. தற்போது இந்த இடத்துல இந்த வெடி விபத்து நடந்த சமயத்தில் இங்கு இருந்த ஒரு நபர் நம்மிடையே இருந்துட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து நம்ம கூடுதல் தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அதாவது நேற்று இந்த சிலிண்டர் விபத்து எப்படி நடந்தது, எத்தனை மணிக்கு நடந்தது, இதில் காயமடைந்த போது நீங்கள் நேரில் இருந்ததை பார்த்தீங்களா?
இது நேரில் நைட்டு இருந்தேன் சார். நைட்டு ஒரு 11:45 மணிக்கு நான் வந்து பில்டிங் பக்கத்தில் மெட்டீரியல் சப்ளை பண்ணியிருந்தோம். நாங்கள் பில்டிங் மெட்டீரியல் சப்ளை பண்ணும்போது டமால்னு ஒரு சத்தம் கேட்டது. உடனே பக்கத்தில் எதிர்க்கே அந்த பில்டிங்கு இப்போ தீப்பற்றி காயம் அடைந்திருக்குல்ல அந்த பில்டிங்கு, இது ஆப்போசிட்டே வந்து போலீஸ், அதாவது காவல் நிலையம் இருக்குது. காவல் நிலையத்துலேருந்து உடனே வந்து போலீஸ் அதிகாரிலாம் வந்தாங்க. உடனே சொட்டர் திறந்த உடனே அந்த ஒரு போலீஸ் அதிகாரி ஒருத்தருக்கு வந்து கை ஃபுல்லாக வந்து தீப்பற்றி ஃபுல்லாக எரிஞ்சு போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பக்கத்துலேருந்து மெடிக்கல் இருக்குது. அந்த மெடிக்கல்லேருந்து ஒருத்தர் வந்தார். அந்த மெடிக்கல் வந்து அந்த சொட்டர் திறக்க முடியாதனால அந்த மெடிக்கல்காரன்ட்ட சாவி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த சாவி வந்து அதை பூட்டு திறந்து டார்ச்சில் அடிச்சு எடுக்கும், என்ன வாசனை வருதுன்னு அப்படியே ஃபயர் ஆகி டொமால வெடிச்சு போச்சு. எல்லாமே வெடிச்சு போய் இருக்கிற பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பப்ளிக் எல்லாம் வரவோ கொல்லவோ அப்படியே வந்து ஃபயர் ஆகி இருக்கிற அக்கம் பக்கத்தில் ஏடிஎம் வரவங்களாம் அப்படியே பற்றிக்கின்னு அப்படியே திக்கு திக்குன்னு அப்படிலாம் ஃபுல்லாக ஃபயர் ஆகி உடம்பு ஃபுல்லாக தீ காயம் பட்டு நல்லா எரியுது. அப்படியே எரியுது கண் கொள்ளாக பார்க்குறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 4-5 பேர் ஃபஸ்ட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது. அந்த ஆம்புலன்ஸில் என்னால் முடிஞ்சது வரைக்கும் சில பேரை வந்து வண்டியில் ஏற்றணும். ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஆம்புலன்ஸ் வரவோ மடமடன்னு வந்து ஃபயர் சர்வீஸ்காரங்க சும்மா சொல்லக்கூடாது, நல்லா பாராட்ட வேண்டிய விஷயம். அவங்க காவல் ஃபயர் சர்வீஸுக்காரங்க வந்து தீயணைப்பு துறைக்காரங்க வந்து கரெக்டாக சூப்பராக நல்லா வேலை செஞ்சாங்க.
இந்த ஆம்புலன்ஸ் ஆனது தக்க சமயத்தில் வந்து சேர்ந்ததா?
ஆம்புலன்ஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது. ஃபோன் பண்ணி ஒரு ஹவர் கழிச்சு தான் ஆம்புலன்ஸே வந்தது. அப்படி இல்லைன்னா உடனே உடனே நிறைய பேர் சீக்கிரமாக காப்பாற்றிட்டு இருக்கலாம். ஆம்புலன்ஸ் வந்து லேட் பண்ணதுனால வந்து நிறைய உயிரிழப்பு இழந்துப்பட்டது. ரெண்டாவது பக்கத்தில் வந்து மெடிக்கலுக்கு வந்து அவங்க அப்பாவும் பையனும் வந்து ஒரு அப்பாவும் ஒரு பையனும் வந்து மெடிக்கலுக்கு வந்து மருந்து வாங்க வந்தாங்க. அந்த பையனுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளத்தினால அந்த பையன் மெடிக்கலில் மாத்திரை ஆக்சுவலி கடை வந்து 12 மணி தான் மூடுவாங்க நைட்டு. 12 மணிக்கு வந்து எப்படி அலோடு கொடுத்தாங்கன்னு தெரியல.
கடை மூடுதான், சீக்கிரம் மூடணும். 12 மணி வரைக்கும் கடை இருக்கலாமா இல்லையான்னு எனக்கு தெரியல. அந்த பையன் வந்து அவங்க அப்பா எப்பா எனக்கு மூச்சு வாங்குதுன்னு சொல்லிட்டு வந்து பக்கத்தில் இருக்கிற மெடிக்கலுக்கு வந்து மாத்திரை வாங்கும் போது தான் அந்த வீசிங்க அந்த வாயில் இது பண்ணி அடிப்பாங்களே, அந்த இது அடிக்கும் போது அந்த இது வாங்கும் போது அப்படி இங்கே வந்திருக்காங்க. ஃபயராகவே அவன் பையன் பற்றிக்கின்னு இருக்கிறான் பாவம். ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக எரிஞ்சு அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் பாதிக்கப்பட்டு ரொம்ப ஹாஸ்பிட்டலில் இப்போ இருக்கிறாங்க. ரொம்ப
இந்த விபத்து நடந்தப்போ வந்து இந்த பில்டிங்கோட உரிமையாளர் வந்து பார்த்தாரா? அவர் ஏதாவது நடவடிக்கை?
உரிமையாளர் இங்கே கிடையாது. இங்கே உரிமையாளர் இல்லை இந்த இடத்துல.
அதாவது நம்ம இந்த நின்றுட்டு இருக்கிற இந்த பேக்கரி பகுதியானது இதற்கு மேலாக 2 மாடி கட்டடங்கள் இருக்கிறது. அதில் ஒரு பகுதி, ஒரு மாடியில், அதாவது இரண்டாவது தளத்தில் தான் வந்து இந்த கடையினுடைய, அதாவது இந்த பில்டிங்கை வாடகை விட்டிருக்கிற அந்த உரிமையாளர் இருந்துட்டு இருக்கிறாரு. அவர் தற்போது வந்து வீடை மூடிவிட்டு அவர் இந்த சம்பவம் நடந்த பிறகு அவர் வேறு எங்கோ சென்று இருக்கிறாரு. காவல்துறை அவரிடமும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்துவதாக தெரிகிறது. சரண்யா,
டார்வின், தற்போது இந்த பேக்கரி உரிமையாளர் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் என்னென்ன, அது பற்றியும் சொல்லுங்க.
அதாவது தற்போது இந்த பேக்கரி உரிமையாளர் மீது எடுக்கப்பட்டிருக்கிற, அதாவது வழக்கு பதிவு பட்டிருக்கிறது 304A என்ற பிரிவின் கீழே வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. அதாவது அஜாக்கிரதையாக அவர் இருந்திருந்ததாகவும், மேலும் வந்துட்டு இந்த அஜாக்கிரதை காரணமாக இவர் வந்துட்டு உயிரிழப்பிற்கு காரணமாக இருக்கிறார், மேலும் வந்து ஒரு வெடிவிபத்துக்கு காரணமாக இருக்கிறார் என்ற பிரிவில் 304A என்ற செக்ஷனில் வந்துட்டு இப்போ தற்போது வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. மேலும் அவர் வந்து தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதில் இன்னொரு விசாரணை என்னென்னா, இதில் வந்துட்டு தற்போது வந்துட்டு அதாவது இந்த கடைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய 19.2 கிலோ அந்த சிலிண்டரை வெடித்திருக்கிறது. ஆனால் அதற்கு அருகிலே மற்றொரு வீட்டு உபயோகத்திற்கான ஒரு எரிவாயு சிலிண்டர் இருந்திருக்கு. எனவே இது போன்று முறைகேடாக சிலிண்டர்கள் இவர் தொடர்ந்து பயன்படுத்தி விட்டு வருகிறாரா என்ற கோணத்தை என்ற இதையும் அவர்கள் விசாரித்து வருகிறார்கள். மேலும் வந்துட்டு இது முறையான அனுமதி பெற்று இந்த கடை வைக்கப்பட்டிருக்கிறதா, மேலும் அந்த இதற்கு தடையில்லா சான்றிதழ் வாங்கி இருக்கிறார்களா, மேலும் இந்த சிலிண்டரானது பாதுகாப்பாக காற்றோட்ட பகுதியில் வெளிவைக்க வேண்டும். ஆனால் இந்த கடையானது நாம் பார்க்கும்போதே தெரிகிறது ஒரு சிறிய அளவில் இருப்பதன் காரணமாக இது எப்படி இவர் வைத்திருக்கிறார், இதற்கு அனுமதி கொடுத்தது யார் என்ற உள்ளிட்ட அனைத்து கோணங்களிலும் வந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே இதில் முறையாக அனுமதி இல்லாமல் இவர் செயல்பட்டிருந்தால் கண்டிப்பாக இவர் மீது ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை இருக்கும் என்பதையும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். சரண்யா.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி டார்வின்.